என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் 19ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கனி தரும் செடி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 முதல் 33 வரை. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். ஆதியாகமம் 49:24. கனி தரும் செடி. யாக்கோபு தொடர்ந்து தன் 12 பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். முக்கியமாக இதுவரை அந்த பிள்ளைகள் செய்வதற்கு ஏற்ப எதிர்காலம் இருக்கும், அவர்கள் போய் சேரவிருக்கும் கானான் நாட்டிலே ஒவ்வொருவருக்கும் கிடைக்கவிருக்கும் சுதந்திர பூமி, அங்கு நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் பற்றி முன் அறிவிக்கிறார். எடுத்துக்காட்டாக, செபுலோன் எங்கே குடியிருப்பான், அவன் எல்லை எதுவரைக்கும் இருக்கும் என்று கூறுகிறார். இனிவரும் பிள்ளைகளில் குறிப்பாக யோசேப்பையே பாராட்டி மிகுதியாய் ஆசீர்வதிக்கிறார். 22 முதல் 26 வரையிலுள்ள 5 வசனங்களிலும் அவனை பாராட்டி தேவன் ஆசீர்வதிப்பார் என்பதை முன்னறிவிக்கிறார். அவன் நீரூற்றின் அருகிலுள்ள கனி தரும் செடியாக ஆசீர்வதிக்கப்படுவான். செடி கொடிகள் நீர் வளமிக்க ஊற்று அண்மையில் இருக்கும்போது செழித்து வளர்வது போல தேவனோடு நெருங்கி வாழ்பவர் ஆசீர்வதிக்கப்படுவர். அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்பது யோசேப்பின் நிமித்தம் யாக்கோபு அவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்ததை குறிக்கின்றது. அடுத்த வசனத்தில் யோசேப்புடைய சகோதரர் அவனை பகைத்ததை சுட்டுகிறார். அவர்கள் அவனை பகைத்து மனமடிவாக்கினாலும் அவனுடைய புயங்கள் தேவனுடைய கரங்களால் பலப்படுத்தப்பட்டபடியால் அவன் இஸ்ரவேலராகிய தன் சகோதரருக்கு மேய்ச்சல் அளிக்கும் மேய்ப்பனானான். அவர்களுக்கு கன்மலை போன்று பாதுகாப்பளித்தான். மனிதர் பகைத்தாலும் தேவ தயவு நம்மோடு இருந்தால் போதுமானது. பகைக்கிற அந்த மனிதர்களுக்கு நாம் பாதுகாப்பாய் இருந்து நன்மை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்க யோசேப்பின் முன்னோரும் காரணம் என்பதை உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று, உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாயிருந்தது, நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன என்ற வரிகள் ஆபிரகாம் ஈசாக்கு வழி தான் பெற்ற ஆசீர்வாதங்களை விட தன் மகனான யோசேப்புக்கு தான் கொடுக்கும் ஆசீர்வாதம் வருகிறது என்பதை வேதம் பல இடங்களில் எடுத்துக்காட்டி உள்ளது. மேலும் யோசேப்பு வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தின் ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் மற்ற மனிதர்க்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார்.
தேவனோடு நெருங்கி வாழ்ந்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம். அந்த ஆசீர்வாதத்தை பிறருக்கு பகிர்ந்தளித்தால் நாம் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். தேவனோடு நெருங்கி வாழ்ந்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம். அந்த ஆசீர்வாதத்தை பிறருக்கு பகிர்ந்து அளித்தால் நாம் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபம். தேவனே, நீர் எனக்கு தரும் ஆசீர்வாதங்களை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளும் தாராள மனப்பான்மையை தாரும். ஆமேன்.